ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் பார்த்திங்கன்னா லைட்டு அலங்காரம் எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. அதை பார்க்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து போயிருந்தோம். மால் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம், பயங்கரமான ஒரு கூட்டம். எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் வந்து ட்ரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் கூட்டம், மக்கள் கூட்டம் அலை மோதி பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது பாருங்கள். ரோடு ஃபுல்லாக லைட்டு பாருங்கள். ஆட்டோவில் போகும்போது எடுத்தது பாருங்கள். லைட்டு வெளிச்சத்தில் வர குர்கான், இது வந்து குர்கானில் எடுத்தது. எங்கே பார்த்தாலும் லைட்லாம் போட்டு சும்மா பிரமாதமாக இருந்தது. அது பக்கம் மால்லையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்து பெரிய பெரிய ட்ரீ எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு அமைச்சர் கிடைச்சிருந்தா எவ்வளவு திட்டம் நம்ம வாங்கிருக்கலாம். திரு மணிகண்டன்.